மக்களே அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற சில கர்ண புறாக்கள் இருக்குது. அதுக்கு தான் விற்பனை போஸ்ட்டு தான் பார்த்துக்கிடுங்க. காலையிலே வந்து புறா கூட்டம் திறந்து விட்டாச்சு. ஊரில் ஒரு வாரமாகவே பயங்கர மழை பார்த்துக்கிடுங்க. அதனால் நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் போட்டு இப்போ புறாக்கள்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு வந்து கொடுக்க முடியல. இப்போ தான் ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. காலையில் புறாக்கள் எல்லாம் திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டு எப்போதுமே பறத்துறது பழக்கம் பார்த்துக்கிடுங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே எல்லாம் பறந்துக்கிட்டு இருக்குது. இது பூரா வந்து ரேசிங் ஹோமர் பார்த்துக்கிடுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ரேசிங் ஹோமர், கர்ணை, பறவை எல்லாமே சேர்ந்து தான் வந்து பறக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி போஸ்ட் போட போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு 5 பேர் கர்ணை அவைலபிளாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க இன்னும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் என்னுடைய நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணிக்கிடுங்க மக்களே. சாதா புறா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து கேட்குறீங்க. சாதா புறாக்கள் அவ்வளோ தூரம் கொடுக்க முடியாது பார்த்துக்கிடுங்க. அது போக இந்த ஹோமர்லாம் அவைலபிள் இருக்குது. நிறைய ரேசிங் ஹோமர் அவைலபிள் இருக்குது. அது போக பறவை அவைலபிள் இருக்குது. அது கர்ண புறாக்களும் அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. சாதா புறாக்கள் வந்து நம்ம இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் லோக்கலில் எங்கே வேணாலும் கொடுத்துக்கலாம் பார்த்துக்கிடுங்க. ரொம்ப லாங்காக சென்னை வரைக்கும் கேட்குறீங்க. அது 2 ஜோடி 3 ஜோடி கேட்கும்போது நமக்கு அவ்வளோ தூரம் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா சாதா புறாக்களுடைய விலையே பார்த்துக்கிட்டிங்கன்னா 300 ரூபா தான். அது டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் கிட்டத்தட்ட 700 800 ரூபா கிட்ட பஸ்காரங்க கேட்குறாங்க. அதனால் வந்து சாதா புறாக்களை மேக்ஸிமம் உங்கள் ஏரியாவில் நீங்கள் எடுத்துக்கிட முயற்சி பண்ணுங்கள். அதுபோக இந்த கர்ண பறவை ஃபேன்சி ஐட்டங்கள் இந்த மாதிரி வேணும்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்மளுடைய நம்பர் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இதனால் வரைக்கும் போட்ட வீடியோக்களுக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டா செட்டு தான் பார்த்துக்கிடுங்க. இந்த ராம்பூரி லைனேஜ்னு சொல்லுவாங்க. நல்லா அடிக்கக்கூடிய கர்ண பேர் தான் பார்த்துக்கிடுங்க. பட்டான்னு சொல்ல முடியாது, கல்லியெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ நல்ல பெரிய செட்டு தான் பார்த்துக்கிடுங்க. இது வந்து அதோடைய பேரண்ட் பேர்டு ப்ரீடிங் பேர் தான் பார்த்துக்கிடுங்க. இன்னும் கரெக்டாக ஒரு 10 to 15 நாளில் முட்டை விட்டுரும். மிதி விழுந்துக்கிட்டு தான் இருக்குது பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமாக இருக்கும் புறாக்கள், நல்லா அடிலாம் நல்லா இருக்கும் பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ நான் வந்து சென்ட் பண்ணுறேன். நல்ல ராம்பூரி லைனேஜ், ஆண் வந்து ராம்பூரி லைனேஜ் மாதிரி இருக்கும். பொட்டை வந்து நல்ல அருமையான சப்ஜா கலர் பொட்டை பார்த்துக்கிடுங்க. தேவைப்பட்டவங்க வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். புறாக்களை வந்து உள்ளே போட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் கலசலாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா வீடியோ எடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு காலையில் போட்டது பார்த்துக்கிடுங்க. இந்த ரெண்டும் வந்து பியூர் ஜாக்கு கருப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள பேர்டு தான் பார்த்துக்கிடுங்க. ரெண்டுமே ப்ரீடிங் பேர் தான். ரெண்டுமே சுத்த கருப்பு. இந்த மாதிரி சுத்த கருப்பில் வந்து பறவை கர்ணை வந்து லேசில் கிடைக்காது பார்த்துக்கிடுங்க. அதாவது ஒரு மேல் ஒரு ஃபீமேல் தான் கிடைக்கும். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜோடியாகவே அவங்களுக்கு ஜாக்கில் கிடைக்கிது. தேவைப்பட்டவங்க வந்து நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம உங்களுக்கு எந்த ஊருக்கு வேணாலும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஃபேன்சி புறாக்கள், பறவை, கர்ணை, அது போக ரேசிங் ஹோமர்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே வேணாலும் நம்ம ரேசிங் ஹோமர் நல்ல குவாலிட்டியான பேர்டெலாம் எடுத்து கொடுக்கலாம். நல்ல கிளப் ரிங் உள்ள பேர்டு பூரா எடுத்து கொடுக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது வந்து ஒரு சிங்கிள் மேல் வந்து அவைலபிளாக இருக்குது. ராம்பூரி பார்த்துக்கிடுங்க. அடி வந்து வேறு லெவலில் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு மேலே மேலே நிற்கக்கூடியது தரமான மேல் பார்த்துக்கிடுங்க. யாருக்காவது மேல், அதாவது கர்ண மேல் யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல தரமான கர்ண மேல்லாம் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மக்களே. உங்களுக்கு புறாக்கள் தேவைன்னா என்னுடைய ஸ்க்ரீனில் இந்த சப்ஜா மெயிலும் வந்து அவைலபிள் இருக்குது பார்த்துக்கிடுங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா மெயில் பெர்ஃபெக்டான மெயில் வந்து உங்களுக்கு எடுக்கணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
யார்?
இந்த சப்ஜாலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஆண்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது பார்த்துக்கிட்டு. நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள புறாக்கள். கர்ணையில் மெயில் தேவைப்பட்டுச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். பேர் தேவைப்பட்டுச்சுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி மக்களே.